திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை. திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை.
வாங்க வாங்க, அங்க வந்துருங்க, அங்க வந்துருங்க, இங்கிட்டு வந்துருங்கப்பா, நேரம் இங்கிட்டு வாங்க. தம்பி பேச்சு முத்துவாலே ரொம்ப ஞாபகம் இல்லைங்க.
திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை.
மைதானத்தில் சீறி பாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலை திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை.
அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வருகின்றார் தமிழ்நாடு Jallikkattu பேரவையுடைய தலைவர் ராஜேந்திரா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களா? திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காளையா?
அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வருகின்ற Jallikkattu பேரவையுடைய மாநில தலைவர் ராஜேந்திரா டாக்டர் பி ராஜசேகரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சி ராஜேஷ் சார்பாக வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது ஆணை. அந்த காலையை பிடித்து பரிசை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு சோழம்பட்டி தங்கமில்லை வீரர்கள் இவ்விழாவை சிறப்பிக்க வருகை தருகின்றார். இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி கோசகுறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
LED TV இந்த காலைக்கு சிறப்பு பரிசு. தீபக் LED TV.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக LED TV.
Oorkulathanpatti கிராம இளைஞர்களின் சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் சிறப்பு பரிசு LED TV.
சிறப்பு பரிசு எக்கச்சக்கமாக குவிந்த வண்ணம் உள்ளன. பரிசு முறை
32 இன்ச்சு 50,000 ரூபாய் மதிப்பு பெறுகின்ற 32 இன்ச்சு டிவி LED TV. Oorkulathanpatti கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கோசகுறிச்சி காளைக்கா சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்களுக்கா?
அந்த டிவியை பெறுவதற்கு, அந்த டிவியை பெற்றுச் செல்வது காளையா காளை ஏற்கலா? பரிசு தொகை அள்ளி செல்வதற்கு திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை மிக சிறந்த காலை, மாடுபிடி வீரர்கள் மிக சிறந்த வீரர்கள்.
சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கோசி குறிச்சிக்கு பெருமை சேர்த்திடவா?
Vadamadu என்று சொன்னால் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழுவை தெரியாத ரசிக பெருமக்கள் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது.
அதே போல் திருச்சி கோசகுறிச்சி
மிக சிறந்த காலை, காலையும் மிக சிறந்த காலை, மாடுபிடி வீரர்களும் மிக சிறந்த வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு
பரிசு மழையை அள்ளி செல்வதற்கு திருச்சி கோசிக்குறிச்சியா சோழம்பட்டியா, திருச்சி புறநகர் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக LED 32 inches TV இலவசமாக வழங்கப்படுகின்றது.
உற்சாகப்படுத்துங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள்.
சிறப்பு பரிசாக வழங்கப்படுகின்றது. வீரர்களே
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆரவாரம் செய்யுங்க.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்கள் காலை.
அந்த காலை எப்படி அடக்கியே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த LED டிவியை பெற்றுச் செல்வது காளையா?
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி புறநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
Jallikkattu பேரவையுடைய மாநில தலைவர் PR Rajasekaran அவர்கள் வழங்குகின்ற 2000 சிறப்பு பரிசு, பி ராஜசேகரன் வழங்குகின்ற வெள்ளி நாணயம் சிறப்பு பரிசு, Oorkulathanpatti கிராம இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக Vadamadu குழுவின் சார்பாக LED TV சிறப்பு பரிசுகள் அத்துணையும் பெறுவதற்கு காலையினுடைய உரிமையாளரா மாடுபிடி வீரர்களா?
மாடு கிளம்புறது அறிவிக்கப்பட்டு மாடு கிளம்புறது அறிவிக்கப்பட்டு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களா? திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காளையா?
திருச்சி பல்வேறு Vadamadu மஞ்சள் நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை
எந்த ஒரு Vadamadu நிகழ்ச்சியிலும் இல்லாத சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் Oorkulathanpatti இளைஞர்களின் பொதுமக்கள் சார்பாக. சைக்கிள், LED அனைத்து சிறப்பு பரிசுகளையும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
Trichy
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள் ரசிகர் பெருமக்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலை நாங்கள் கட்டாயம் அடக்கி பரிசு வென்றே நோக்கத்தோடு சோழம்பட்டி தங்கம்
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, தண்ணி விடுங்க, ஒண்ணு இல்ல. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு
உங்களுக்கு மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற ஆள் இறங்கியாச்சு.
கேட்டு சாத்துங்க, கேட்டு சாத்துங்க. தயவுசெய்து பெண்கள் பகுதியில் இருக்கிறவங்க வந்துருங்க. கேட்டு அமுக்காதீங்க. தயவு செய்து பெண்களுக்கு பின்னாடி நிற்கிற ரசிகர்களுக்கு கொஞ்சம் அமுக்காதீங்க.
திருச்சி கோசகுறிச்சிக்கு பெருமை சேர்த்தவா, சோழம்பட்டி தங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, தங்கத்திற்கு பெருமை சேர்க்கிறவா, கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா.
கேட்ட உட்காருங்க, உட்காருங்க, கொஞ்சம் அமைதியா உட்காருங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் மிகச்சிறந்த வீரர்கள், தமிழகத்திலே மிக பெயர் பெற்ற வீரர்கள், சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள்.
ரெண்டு பேரும் காயம் ஒரு ஆள் இறங்கிட்டாங்க. 9 பேர் இருக்கீங்க. ஒரு ஆள் வெளியே போயிருங்க. ரெண்டு பேரும் காயம் இறங்கியாச்சு. காயப்பட்ட வெளியே போயிரு. காயம் வந்து போனாலும் வெளியே போயிரு. ரெண்டு பேரும் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கியாச்சு.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களா திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காளையா?
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்ற நாள் திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது ஆலை. அந்த காலையை பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சோழம்பட்டி சேர்ந்த தங்கமணி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை வெல்வதற்கு, பரிசு தொகை அள்ளி செல்வதற்கு கோசகுறிச்சியா சோழம்பட்டியா?
திருப்பூர்பட்டியை சேர்ந்த வாழை செல்வம் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ரூபாய் 500.
மிக சிறப்பான முறையிலே மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார் திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது ஆலை. காலையா இசையாக வீரர்களும் அதை சளைத்தவர்கள் வீரர்களும் சிறந்த வீரர்கள். சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் வீரர்கள் பல்வேறு Vadamadu நிகழ்ச்சியை கலந்து கொண்டு பல்வேறு காலைகள் அடக்கி பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்ற சோழம்பட்டி வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
திரும்ப திரும்ப ஆள் இறங்கி உட்கார சொல்லியாச்சு.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தயவுசெய்து உட்காருங்க. இறங்கிட்டாங்க, இறங்கிட்டாங்க. சொல்லியா சொல்லியா. இரண்டு வீரர்கள் காயப்பட்டதுனால ஒருத்தர் இறங்கியாச்சு. அது விழாக்குழு நோட் பண்ணிக்குவாங்க.
மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன.
பேர் கொடுத்துருக்கவங்க அதை ரெடி பண்ணிக்குவாங்க.
மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசு தொகை பெறுவதற்கு திருச்சி கோசகுறிச்சியா சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டிக்கு பெருமை சேர்க்கிறவா? காளையா காலை ஏர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். அருமையான மாலை பொழுது Oorkulathanpatti கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் Vadamadu பரிசு மலையிலே பரிசுகளை தள்ளி செல்வதற்கு திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மதிய வேளையிலே மனதிற்கு இனிமையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி வைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து ஊரியாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சி அழகர்சாமி அவரது காலை. அந்த காளையை கடவுளை தொட்டு வணங்கி கலவாடை உடலணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு இதோ களமாடுகின்றார்கள்.
சோழம்பட்டி சேர்ந்த தங்கமுடைய வீரர்கள்
ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவுடைத்த காலை ஏறுவதற்கு பெருமை சேர்க்கிறவா?
கட்டுடல் மேனியா?
கருண நாயகனா
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை கள்ளம் காலைக்க
இல்லை வேலைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். Oorkulathanpatti வடமஞ்சி களத்திலே
வருகின்ற 1/6/2019 சனிக்கிழமை அன்று சிவகங்கை மாவட்டம் அமராவதி நாடு மேலமாகாணத்தில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வருகின்ற 22/4/2019 அன்று சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றிய பழங்குடியில் மாபெரும் வடமஞ்சி நடைபெறுவதற்கு பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் மிக சிறப்பான முறையில்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அம்மா அவர்களை விழாவிலே வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் உடனடியாக விழாமேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டனே இருக்கின்றன.
தம்பி தம்பி பின்னாடி கொட்டா பிடிச்சி தொங்குறவங்க யாரும் லத்திக்கம்பு பின்னாடி இருக்குது.
திருச்சி கோசகுறிச்சிக்கு பெருமை சேர்க்கிறவா?
வெள்ளரியா லத்திக்கம்பு பின்னாடி இருந்துருக்கா. முன்னாள் மாடுபிடி வீரர் சுப்பு முஸ்தபா சார்பாக 151.
திருச்சி புறநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறவா? சோழ பட்டியா கோசி குறிச்சியா காளையா?
22/4/2019 அன்று சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் பனங்குடியில் மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்தி வருகின்றோம். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்றிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தற்சமயம் களத்திலே மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டம் திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Oorkulathanpatti கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் வெளிநாடுகள் நண்பர்கள் சார்பாக
LED TV வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசாக 50,000 ரூபாய் பெறக்கூடிய LED TV ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசுத்தை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கொட்டை சொன்னா கொஞ்சம் கூட திமாக் இல்லையா?
பரிசுத்தை வெல்வதற்கு திருச்சி கோசகுறிச்சியா சோழம்பட்டியா?
மேலும் இந்த மாட்டிற்கு காரைக்குடி வழக்கறிஞர் கீரனூரை சார்ந்த வேல்முருகன் பிஏபிஎல் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களே, பரிசு தொகை வெல்வதற்கு LED TV வெல்வதற்கு கடைசி 10 நிமிடம்.
Last for 10 minutes.
கடைசி 10.
கடைசி 10 நிமிடம். ஜோர கைதட்டலாம், விசிலடிக்கலாம்,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிடலாம்.
LED TV வெல்வதற்கு
LED TV பெறுவதற்கு
கோச குறிச்சியா,
சோழம்பட்டியா, கோசகுறிச்சியா, சோழம்பட்டியா,
சிவகங்கை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா,
திருச்சி மாவட்டமா?
மாட்டினுடைய உரிமையாளரா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு நடத்துவதற்கு பாதுகாப்பு வழங்க வருகின்ற கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். இவ்விழாவிற்கு வருகை கொண்டிருக்கின்ற காவல்துறை ஆய்வாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
பரிசு தொகை வெல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த பின்னாடி கொஞ்சம் உட்கார்ந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தள்ளி வாங்க.
மிக சிறப்பான முறையிலே மாலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை,
கதாநாயகனாக தொழில் கொண்டிருக்கின்ற திருச்சி கோசகுறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது ஆளை
அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோட
சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் நினைவு குழுவினர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டமா,
திருச்சி மாவட்டமா, மணப்பாறை ஒன்றியமா,
திருப்பத்தூர் ஒன்றியமா,
பரிசு வெல்ல போவது காளையா, ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
காலை ஏறுகளா, ஆறு படைத்த காலை எவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரர்களா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஊர்க்குளத்தான்பட்டி வடமஞ்சி விரட்டிலே யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன. பரிசு தொகை அள்ளி செல்வதற்கு திருச்சியா காலையா இல்லையா?
கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடல் அணிந்து கண்கள் சிவக்க கைகால் நிரம்பி விடைக்க எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடுகின்றார்கள்.
சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் நினைவு வீரர்கள்
கண்கள் முறைக்க காது விரைக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க பருவ நெஞ்ச பதற வைக்க உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழனைத்து மாறிக்கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது ஆலை
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையா?
காலை ஏறுகளா?
ஐந்தறிவு படைத்த காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறு அறிவு காலை ஏறுகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
மண் கிணறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்திருக்கும் 18 கைகளா?
கால் வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா? அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் வீரனின் வேங்கையனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
இதற்கு அடுத்தபடியாக ஓர்கோயில் கொண்டிருக்கின்ற வெளியிலே கொண்டவர்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அந்த காலை அடக்கக்கூடிய வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகாமையில் உள்ள SMK Avinash நண்பர்களும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள்.
எங்கள் கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காலையா இல்லையா? ஆல முரட்டு கால, சிங்காரமான கால, சிங்கநடை போட்டு சீறி விளையாடி கொண்டிருக்கின்ற கால.
சோழம்பட்டி டீமில் இருந்து யாராவது வந்து ஆம்புலன்ஸ் வருவீங்களா? சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்கள் யாராவது ஒருத்தர் ஆம்புலன்ஸ் வருவீங்களா? விளையாடாத நண்பர் மட்டும்.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்கள்.
திருச்சி கோசகுறிச்சிக்கு பெருமை சேர்த்துடவா?
சோழம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா?
திருச்சி மாவட்டமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரையோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த உங்கள் கண்ணுக்கு விருந்து.
பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சீக்கிரங்கள் காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களை
மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikkattu, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம்.
Last for 4 minutes. கடைசி 5 5 நிமிடம், 5 நிமிடம்.
எல்இடி டிவியை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
எங்க பாப்பா? சீக்கிரம் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எல்இடி டிவியை பெறுவதற்கு கடைசி 5 நிமிடம்.
எல்இடியை பெறுவது சோழம்பட்டியா கோச குறிச்சியா?
திருச்சி மாவட்டமா?
சிவகங்கை மாநகரமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்களும் கடந்து விட்டன.
ஏற்கனவே விஜயநகர் மாவட்டங்களே வாடிவாசல் கொண்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
அந்த காலையை கட்டி தருவக்கூடிய SMK Avinash நண்பர்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மிக சிறப்பான முறையிலே மாலை பொழுதிலே ரசிகர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கண்ணுக்கு விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி கோசகுறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி 4 நிமிடம்.
Last for 4 minutes.
கடைசி 4 நிமிடங்கள்.
பெண்கள் குழந்தைகள் மாணவர்கள் சீரிப்பார்கள். கைதட்டுங்கள், சீக்கிரங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த உங்கள் கண்ணுக்கும் விருந்து.
பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எல்இடி திருச்சி
என்ன காலையிலே வணக்கம் வணக்கம் பேசுறீங்க?
கோச உறிஞ்சியா
அப்போ மைசர் கலப்பு
சோழ பட்டியா?
டவரை ஒழுங்கா வைங்க.
கவுண்டர் நல்லா ஏத்துக்க.
அவர் ஏற்றிக்கிட்டு தான் இருக்காரு.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சரி, கைதட்டுங்கள். திருச்சி கோசகுறிச்சி அழகர்சாமி அவர்கள் செல்ல காளையா?
சோழம்பட்டி சேர்ந்த தங்கம் நினைவு வீரர்களா? சப்ஸ்டியூட் பிளேயர் உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் பிளேயர் உட்காந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
Last for 3 minutes. கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்க.
Last for 3 minutes. Trichy மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
காளையா
காளையர்கள் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்கள் படைத்த காளைக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆறு அறிவு படைத்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கண்கள் முறைக்கவா காது வெறிக்கவா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருச்சி கோசகுறிச்சியா?
சோழம்பட்டி தங்கம் நினைவு வீரர்களா? சோழம்பட்டியா கோச குறிச்சியா? மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்க்கிறவா?
சோழம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றன.
அடுத்த வருஷம் இந்த இடத்துல Vadamadu பார்க்க ஜோரா கைதட்டலாம், விசில் அடிக்கலாம்.
அமைதியா இருக்கு.
அதற்கு பூரா ராகினி நந்தினி கொடுத்துட்ட கவலை இல்லை.
எங்க உட்காந்துருவோம். உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
Last for 2 minutes.
கடைசி 2 நிமிடங்க.
கடைசி 2 நிமிடம், 2 நிமிடம்.
சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டியா, திருச்சி மாவட்டம் கோட்டைக்குறிச்சியா?
வட்டியா கோச குறிச்சியா?
அழகர்சாமிக்கு பெருமை சேர்த்திடவா?
தங்கம் நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்க்கின்றவா?
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வெல்வதற்கு
நாட்டினுடைய உரிமையாளர்களா பரிசுத்தரை பெறுவதற்கும் எல்இடியை பெறுவதற்கா?
மாடுபிடி வீரர்களா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள்.
பரிசு தொகை அள்ளி செல்வதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டது, காலங்கள் கடந்து விட்டன.
தம்பி வல்லேனா விடுறாங்க.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஏ கோவில்பட்டி விஜயன் அழகு பாண்டி அவரது காலை.
வீரர்களே, எல்இடி டிவி பெறுவதற்கு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்.
வேக மாட்டோம். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க,
காலையா காலை ஏறுகளா, காலையா காலை ஏறுகளா,
கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டு குத்தி கிழிக்க, பொறுமையான பதறிக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழ் அனைத்து மூதறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற அழகர்சாமி அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காலை ஏறுகளா. கோச குறிச்சியா, சோழம்பட்டியா? திருச்சி கோச சேர்ந்த அறிவிக்கப்படுகிறது. Alagarsamy அவர்கள் வெற்றி பெற்றுள்ளது. தெரிவித்துக்.